இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் 10th மேக்ஸில் இருக்கக்கூடிய முக்கோணவியல்ங்கிற சாப்டரில் இருக்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 5 மார்க் சம்ஸில் ஒரு சம் தான் சொல்ல போகிறேன். இந்த சாப்டர்லேயே ஒரு 14 சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்மு. அதில் 9 சம்முக்குரிய வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது 10வது சம்மு. இது பார்த்திங்கன்னா பயிற்சி 6.3ல் 4வது சம்மாக இருக்கும். இந்த உயரங்களும் தொலைவுகளுங்கிற அந்த டாபிக் கீழே இந்த சம்ஸ் எல்லாம் வரும். இந்த டாப்பிக்கில் இந்த சம் வந்துச்சுனாலே நீங்கள் வந்து கொஷினை நல்லா ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீட்டாக ஒரு படம் வரைஞ்சிருங்க. படம் வரைஞ்சிட்டிங்கனாவே சம் ஈஸியாக போட்டுடலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 1800 மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்திலிருந்து ஒரே திசையில் விமானத்தை நோக்கி செல்லும் இரு படகுகள் பார்க்கப்படுகிறது. விமானத்திலிருந்து இரு படகுகளை முறையே 60 டிகிரி மற்றும் 30 டிகிரி இறக்க கோணங்களில் உற்று நோக்கினால் இரண்டு படகுகளுக்கும் இடைப்பட்ட தொலைவை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு கிடைமட்ட கோடு போட்டுக்கலாம். இது எதையெல்லாம் குறிக்குது அப்படின்னா வந்து நம்ம தரைப்பகுதி, அந்த கடலினுடைய அந்த தண்ணீர் பகுதி எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதா தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோடு எதுக்காகனா 1800 மீட்டர் ஹைட்டில் இங்கே ஒரு விமானம் பறந்துட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ தரைப்பகுதியில் இருந்து 1800 மீட்டர் உயரத்தில் தான் அந்த விமானம் இருக்குது. விமானம் இருக்கக்கூடிய இடத்தை ஏன்னு வச்சுக்கலாம், அந்த தரைப்பகுதியை பின்னு குறிச்சுக்கலாம். இப்போது இந்த ஒரே திசையில் தான் விமானத்திலிருந்து இரு படகுகளை முறையே 60 டிகிரி மற்றும் 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இரு படகுகளும் எப்படி இருக்குன்னா ஒரே திசையில் விமானத்தை நோக்கி செல்லும் கொடுத்துருக்காங்க. இங்கே விமானம் இருக்குதுன்னா விமானத்தை நோக்கி தான் வருது, ரெண்டும் ஒரே திசையில தான் வருது. இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வரல, ரெண்டுமே இந்த டைரக்ஷன்ல தான் வருது. ஸோ இந்த இடத்துல ஒரு கப்பல் இருக்கிறதாகவும் இந்த இடத்துல ஒரு கப்பல் இருக்கிறதாகவும் கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த கப்பலுக்குரிய இறக்க கோணம் எவ்வளோ டிகிரினா 60 டிகிரி. இந்த கப்பலுக்குரிய இறக்க கோணம் எவ்வளோ டிகிரினா 30 டிகிரி. ஸோ அந்த விமானத்துல இருந்து முதல் கப்பலை பார்க்கக்கூடிய பார்வை கோடு இது. இதை 30 டிகிரின்னு குறிக்க, இது 60 டிகிரின்னு குறிக்கக்கூடாது. இந்த விமானத்துல இருந்து கிடைமட்டமாக பார்க்கறதுக்கான பார்வை கோடு ஒன்று வரைஞ்சிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. இந்த கிடைமட்ட பார்வை கோட்டுக்கும் கீழ் நோக்கி பார்க்கக்கூடிய பார்வை கோட்டுக்கும் இடைப்பட்ட கோணம் தான் எவ்வளோ டிகிரினா 60 டிகிரி. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே விமானத்துல அதே இடத்துல இருந்து ரெண்டாவது கப்பலை பார்க்கக்கூடிய இறக்க கோணம். இறக்க கோணம் அப்படின்னாலே என்ன சொன்ன, இந்த கிடைமட்ட கோட்டிற்கும் இந்த கீழ்நோக்கி பார்க்கக்கூடிய பார்வை கோட்டுக்கும் இடைப்பட்ட இந்த கோணம் இது எவ்வளோ டிகிரினா 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இது 30 டிகிரினா கீழே இந்த கோணமும் எவ்வளோ டிகிரியாக தான் இருக்கும்னா 30 டிகிரியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கோடும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த கோடும் ஒன்றுக்கு ஒன்று இணையாக இருக்கும். இது கிடைமட்ட கோடு, இதுவும் கிடைமட்ட கோடு. இது வந்து ஒரு குறுக்கு வெட்டி மாதிரி அமையுது. ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த கோணமும் இதுக்கு கீழே கூடிய இந்த கோணம், இது ரெண்டும் ஒன்று விட்ட கோணங்கள்னு பேர். இது ரெண்டும் கண்டிப்பாக சமமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இது 60 டிகிரினா இது ஒரு குறுக்கு வெட்டி மாதிரி அமையுது பாருங்க. இது ரெண்டு இணை கோடு, இது ஒரு குறுக்கு வெட்டி மாதிரி அமையிறதுனால இந்த கோணமும் இந்த இடத்துல வரக்கூடிய இந்த கோணமும் சமமாக இருக்கும், ஒன்று விட்ட கோணங்கள். ஸோ இங்கே 60 டிகிரி, இங்கேயும் 60 டிகிரி, இது 30 டிகிரி, இங்கேயும் 30 டிகிரி குறிச்சிடுறோம். இது செங்குத்தாக இருக்கிறதுனால இங்கே செங்கோணம் குறிச்சிடுறோம். எல்லா படத்துலையும் இதை படம் வரைந்து முடிச்சாச்சு. எல்லா படத்துலையும் கம்பல்சரி ரெண்டு செங்கோண முக்கோணம் வரும் பாருங்க. இதில் ஏபிசி ஒரு செங்கோண முக்கோணம், ஏபிடிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணம். இப்போ நம்மளுக்கு கேட்டுக்கிறது என்னென்னா, இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு. இந்த சிடி, இது ஒரு கப்பல், இது ஒரு படகு, இது ஒரு படகு இல்லையா? சாரி, நான் கப்பல்னு சொல்லிட்டு ரெண்டு படகு. இந்த ரெண்டு கப்பல்களுக்கும் இடைப்பட்ட இந்த தொலைவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சிடி கண்டுபிடிக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம பிடி கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் பிசி கண்டுபிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த டோட்டல் லென்த்து பிடியிலிருந்து இந்த பிசி லென்த்தை கழிச்சோம்னா நம்மளுக்கு சிடியோட லென்த்து கிடச்சிரும். சரிங்களா? ஸோ சம் போடலாம். சம்மில் வந்து முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் எதை எதை குறிக்குதுன்னு எழுதிடணும். இதில் ஏங்கிறது விமானத்தை குறிக்குது, சிடிங்கிறது எதை குறிக்குது? படகுகளை குறிக்குது. சி கமா டி வந்து படகுகள் அப்படிங்கிறத மட்டும் எழுதிட்டு இப்போ நம்ம ரெண்டு செங்கோண முக்கோணம் இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம் ஏபிசி எடுத்துக்கலாம். ஸோ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் இந்த முக்கோணத்தில் நம்ம கோணம் இங்கே தானே குறிச்சிருக்கோம். இந்த கோணத்துக்கு எதிர்பக்கம் தெரியும், அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கணும். ஸோ எதிர்பக்கத்தையும் அடுத்துள்ள பக்கத்தையும் வச்சு வரக்கூடிய தீட்டா என்ன தீட்டானா டேன் தீட்டா. ஸோ தீட்டா இப்போ இதில் எவ்வளோ போட்டுக்கலாம்? 60 டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்னென்னா ஏபி பை அடுத்துள்ள பக்கம் என்னென்னா பிசி. டேன் 60 டிகிரியோட மதிப்பு √3 ஈக்குவல் டு ஏபியோட மதிப்பு 1800 பை கீழே பிசின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், முதல்ல வந்து இந்த பிசி அந்த சைடு கொண்டு போயிட்டு √3 இந்த சைடு கொண்டு வந்துடணும். ஸோ பிசி வந்து இங்கே போயிடும், √3 இங்கே வந்துடும். அப்போ பிசி ஈக்குவல் டு 1800 பை √3ன்னு வரும். √3ஆல் இதை கேன்சல் பண்ண முடியாது. ஸோ பகுதியை விகிதப்படுத்தணும். பகுதி எப்படி விகிதப்படுத்துறதுன்னா மேலேயும் √3ஆல் கீழேயும் √3ஆல் பெருக்கணும். அப்போ 1800 இன்ட்டு √3 என்னென்னு வந்துடும்னா 1800 √3ன்னு வந்துடும். பை √3 இன்ட்டு √3 என்னென்னு வந்துடும்னா 3ன்னு வந்துடும். இப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணுங்கள். 6 3 are 18, 2 0க்கு 2 0. ஸோ பிசியோட மதிப்பு எவ்வளோன்னா 600 √3ங்கிறது தான் பிசியோட மதிப்பு. ஸோ பிசியோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி நம்ம எதோட அளவு கண்டுபிடிக்க போகிறோம்னா பிடியோட அளவு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு எந்த செங்கோண முக்கோணம் எடுத்துக்கணும்? ஏபிடிங்கிற செங்கோண முக்கோணம் எடுத்துக்கணும். ஸோ செங்கோண முக்கோணம் ஏபிடியில் இந்த முக்கோணத்துலேயும் பார்த்தீங்கன்னா கோணம் இருக்குது, அதோட எதிர்பக்கம் கொடுத்துருக்காங்க, அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கணுங்கிறதுனால இதுக்கும் டேன் தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ டேன் 30 டிகிரி ஈக்குவல் டு இந்த செங்கோண முக்கோணத்தை பொறுத்தவரையில் எதிர்பக்கம் ஏபி, அடுத்துள்ள பக்கம் பிடி. இப்போ என்னென்னு வரும்? ஏபி பை பிடின்னு வரும். டேன் 30 டிகிரியோட மதிப்பு என்னென்னா 1/√3, ஏபியோட மதிப்பு 1800 பை பிடி. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க. 1 into BD BD equal to 1800 into √3 1800 √3 வந்துடும். இப்போ பிடியும் கண்டுபிடிச்சிட்டோம், பிசியும் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ இப்போ காமனாக இங்கே எடுத்துடலாம். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? CD. So CD equal to BD minus பிசின்னு வரும். இப்போ இதில் பிரதியிடுங்க. பிடியோட அளவு எவ்வளோன்னா 1800 √3 மைனஸ் பிசியோட அளவு எவ்வளோன்னா 600 √3. ஸோ ரெண்டுமே √3 உறுப்பு தான் இல்லையா? ஸோ அப்படியே கழிக்கலாம். 1800 √3லேருந்து 600 √3 கழிச்சிங்கன்னா 1200 √3ன்னு வரும்.
ஸோ ஈக்குவல் டு 1200 இன்ட்டு ரூட் மூணோட மதிப்பு பிரதியிட்டுக்கலாம் 1.732. இதில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 டிஜிட்ஸ் இருக்கிறதுனால பின்னாடி இருந்து 3 டிஜிட்ஸ் தள்ளி பாயிண்ட் வச்சுக்கலாம். இந்த 2 ஜீரோஸ்க்கு வேல்யூ இல்லை. ஸோ 2078.4ங்கிறது தான் இதோட ஆன்சர். சரிங்களா? அப்போ வந்து என்னது மீட்டர் தானே கொடுத்துருக்காங்க. இப்போ தேர்ஃபோர் இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவு ஈக்குவல் டு 2078.4 மீட்டர் அப்படிங்கிறது இதோட ஆன்சர். Thank you students.